என்னப்பா சப்பாத்தியா?
எஸ்.
லஞ்சுக்கா?
Yes yes.
Chapati புரோட்டாவா? அது டைப்பாக இருக்குது.
நான்
நான் இப்படிலாம் வராது, கதை விடாதீங்க.
அப்புறம் எப்படி வரும்? நான் ஷேப்புக்கு இருக்குதுல்ல, கடையில் கொடுத்தாங்க மட்டும் இப்படி இருந்துச்சு நானுன்னு ஒத்துக்கிறீங்கல்ல.
அப்போ இது காஷ்மீர் நானா?
ராஜஸ்தான் நான்.
லோக்கல் நானா?
தாபா.
கதை விடுறதுக்கு அளவாக கதை ஒன்றும்.
பாருங்க எவ்வளோ அழகாக பொங்குது பாருங்க, புஃப்னு வருது. இப்படி தான் வரும் நான்.
ஒரு பபுள் கம் போட்டு போய் தெரியலையே.
ம்
ம், பபுள் கம் போட்டிக்க என்ன?
ம் ஆமாம்.
அதான் வருது புஃப்னு.
Big fan, big fan bubble gum தெரியுமா?
ம், பிக் ஃபேனில் பிக் ஃபன்னா?
பிக் ஃபன்னா பிக் ஃபேனா?
பிக் ஃபன்னு, ஃபேன்லாம் கிடையாது.
பிக் ஃபேனா?
ம்,
ம்.
இப்போ இல்லைப்பா சப்பாத்தி நானாப்பா கரெக்டாக சொல்லுப்பா, எனக்கு குழப்பமா அது.
ரெண்டும் கலந்த கலவை.
ம் ம்
ஓல் ஷேப்பில் போட்டால் நான்
சப்பாத்திக்கு என்ன இன்னைக்கு?
கொண்டடங்.
ம், ஆல்ரெடி போட்டு வைக்கிறேன்.
எஸ்.
இந்த டொண்டடையும் கரெக்டாக தான் இருக்குது.
சப்பாத்திக்கு வந்து
ம், மாவு வரவராங்குது.
அப்படி இருந்தால் தான் மாவு நல்லா வரும்.
மைதா மாவா?
ஆட்டா.
அதான் வரமாட்டேங்குது. கோதுமை தான் சொன்ன பேச்சு கேட்கும்.
ம்.
ம், சரி, இதுக்கு என்ன தொட்டுக்க இருக்கு இன்னைக்கு?
தொட்டுக்க வந்து பன்னீர் பட்டர் மசாலா.
ம், பன்னீர் மட்டர் மசாலாவா?
மட்டர் இல்லை, நான் மட்டர் இன்னைக்கு போடல, பட்டர்.
ஆ ஆ, மட்டர் என்னது?
மட்டர்னால் வந்து பட்டாணி இருக்குல்ல, அது பேர் ஹிந்தியில் மட்டர்.
ஆமாம். ஓ, பன்னீர் மட்டர் மசாலா. நம்ம இப்போ சாப்பிட்ற பன்னீர் பட்டர் மசாலா.
எஸ்.
என்ன இங்கிலீஷ் மாட்டிங்க இன்னைக்கு? நினச்சா மாறிக்கிங்கப்பா ஹிந்திக்கு இங்கிலீஷ்க்கும்.
ம்.
ம், ஏன் நீ சாப்பாடு வைக்கல?
ஒரு சேஞ்ச்.
வெள்ளிக்கிழமை சாப்பாடு வைக்கலன்னா மகாலட்சுமி கோச்சிக்க மாட்டாங்களா?
கோச்சிக்க மாட்டாங்க பாவா, அவங்க தான் பாவா கொடுக்குறாங்க நமக்கு.
ம் ம், என்னமோ நல்லது நல்லது. சரி, அதே சப்பாத்தி சேப்டியே வருது.
நான் தான் வேணும்னு போடுறேன், நான் ஷேப் வரணும்ல.
ம், ஒரு சாயல்
ஓகே, ரவுண்டாக போடுறதுனா போடலாம்.
பார்த்தா மண்டோட மாதிரி தெரியுது, ஒரு சாயல் பார்த்தா ஆசிரியர் மாதிரி தெரியுது. எப்படி எடுத்துக்கலாம் போல தெரியுது. ம், கீழே தமிழ்நாடு கீழே தெரியுதா? ம்
ம். எனக்கு தென்னாப்பிரிக்கா மாதிரி தெரியுது.
ம், எல்லாம் தெரியும் எனக்கு.
ம். எப்படி சவுத் அமெரிக்கா.
பசி மயக்கத்து என்னமோ தோணுது. ம், சரி, உங்கள் அப்பா இங்கே தான் இருந்தார்?
ம். கப்பல் ஓடிட்டு இருந்தார்.
இங்கே சவுத் ஆப்பிரிக்காவில்.
ம்.
அப்புறம் இங்கே வந்து கோயம்புத்தூருக்கு அங்கேயே வந்துட்டு வெளியே
என்ன பண்ணுறது, எங்களோட தேவைகள் நிறைய இருக்குது, அதனால்.
கப்பல் கவுந்துச்சு கடல்.
அதான் இதே விட்டீங்க.
எஸ்ஸு.
தெரியுது, விவரமாக பேசுகிறீங்க. சரி, சாப்பிடலாமா?
ம்.
பேசி பேச வீச்சு வீச்ச இருக்கணும். ம், அது என்ன வரவிடாங்க, டக்குன்னு தூக்குங்க. ம், அப்போ சாப்பிட்லாமா?
அப்பயும் சாப்பிடலாம், இப்பயும் சாப்பிடலாம்.
இப்பயும் சாப்பிட்லாமா?
எஸ்.
கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ.
கொண்டு வந்துட்டீங்களா? வைங்க வைங்க வைங்க.
ம். ம்.
அக்கம் பக்கம் சத்தம் கேட்காம மெதுவாக பேசுங்க.
ஏன்?
ஆமாம், கேட்டு போதும், 4 பேர் கேட்டு போதும்.
நீங்கள் என்ன மட்டன் பிரியாணியாக போடுறீங்க?
வெள்ளிக்கிழமை மட்டன் சாப்பிட்ணுன்னு நினச்சிருவாங்கல்ல.
ம்.
நம்ம சாப்பிட்றது என்ன? பன்னீர் பட்டு.
பன்னீர் பட்டர் மசாலா, பட்டர் பன்னீர் மசாலா.
அவங்க ஏதோ நம்ம ஏதோ மட்டன் சாப் சாப்பிட்றோம், சிக்கன் சாப்பிட்றோம் நினச்சிட்டு போகிறாங்க.
ஆ. ம்.
நம்ம சாப்பிட்றது சாதாரண பட்டர் பன்னீர்.
ம்.
நல்லா ப்ரெஸ் பண்ணாலும் இதாகுது.
ம்.
ம், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
எப்பா என்னப்பா ஹோட்டல் வாங்குற மாதிரி இருக்குது அப்படியே.
ஆமாம் பாவா.
இந்த கோயம்புத்தூர் ரெண்டு ஹோட்டல் வாங்க, அந்த ஹோட்டல் மாதிரி இருக்குது. ஹோட்டல் பேர் சொல்லக்கூடாது, அவங்க விளம்பரம் ஆயிரும்.
கோயம்புத்தூர்.
ரெண்டு ஹோட்டல் வாங்க, அந்த ஹோட்டல் வாங்குற மாதிரி இருக்குப்பா.
ம்.
செம்மையாக இருக்குது.
அதை விட சூப்பராக இல்லையா?
ஏ சூப்பராக இருப்பா, சூப்பராக இருப்பா.
ம்.